ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வேலை செய்யக்கூடிய 3 பவர்ஃபுல்லான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு 1 கப் தண்ணி வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் உப்பு. உப்பை எதுக்காக போடுறோம் அப்படின்னா, உப்பு இது நம்ம சேர்க்கறதுனால தலையில் இருக்க நமைச்சல் சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் சரியாயிடும். இதனால் கூட முடி வந்து சீக்கிரமாக வெள்ளையாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸுன்றதுனால நான் வந்து 2-3 தடவை சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூளை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது வந்து கொதித்து பாதி அளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை வைக்கணும். இப்போ நம்ம 1 கப் தண்ணி வச்சுருக்கோம்னா அரை கப் அளவுக்கு வரணும். உப்பு சேர்க்கறதுனால நீங்கள் வந்து கல் உப்பு இருந்தாலும் சரி, இல்லை சால்ட்டாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா பெரிய சைஸில் ஃபுல்லாக 1 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் டீ தூள் சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த மாதிரி பாதி வரும்போது இது வந்து கொதிக்கும் போது டீ தூள் நம்ம எப்பவும் டீ போடும்போது என்ன ஆகுனா, அந்த டீ தூள் வந்து அப்படியே சைட்லலாம் ஒட்டிக்கிறோம். அப்போ நம்ம வந்து மறுபடியும் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடணும். நடுவில் நடுவில் எடுத்து விட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து முழுசாக நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு இது நல்ல வேலை செய்யும். இது மூணுமே ரொம்ப எஃபெக்டிவான ரெமெடின்னு சொல்லலாங்க. நான் நிறைய தடவை நம்ம சேனலில் சொல்லியிருப்பேன். ஒரு சில ரெமெடிஸ் வந்து இந்த மாதிரி வேலை செய்யும், இத்தனை நாள் ஆகும் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். அதில் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்து 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதோட நேச்சுரல் ரெமெடிஸ்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக அந்த முடியெல்லாம் கருப்பான அப்புறமா நம்ம யூஸ் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, எல்லா ரெமெடிஸ்லேயுமே இதுதான் வந்து மெயினான ஒரு பாயிண்ட்டு. இப்போ இதை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் இதை வடிகட்டிக்கிறேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு தடவை நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். கையில் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக எண்ணெய் மாதிரி தான் நம்ம எடுத்து இதை தலையில் வந்து அப்ளை பண்ணணும். ரொம்ப அதிகமாக எல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த கொஞ்சமாக நம்ம எப்படி தலையில் வந்து எண்ணெய் தேய்ப்போமோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தலை வாஷ் பண்ணிட்டீங்க, அடுத்த நாள் வந்து தலையில் அப்ளை பண்ணால் நீங்கள் அப்படியே தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு ஃபுல்லாகவே வெள்ளை முடி நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 5 நாள் இல்லை 4 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் நம்ம நார்மலான டீ தூள் சேர்க்கணும். இந்த மசாலா இப்போல்லாம் வருது இல்லைங்களா, கொஞ்சம் ஏலக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் பச்சையாக கொஞ்சம் எல்லாம் சேர்த்து செஞ்சுருப்பாங்க. அந்த டீ தூள் யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் டீ தூளை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நமக்கு நீங்கள் செலவு பண்ண காசுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.
முடியும் கொட்டாது. ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெமெடிஸ்லாம் யூஸ் பண்ணும்போது முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். வெள்ளை முடி போகட்டும்ன்ற கணக்கில் அங்கே முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் நாம் இன்றைக்கி சொல்கிற இந்த 3 ரெமெடிஸுமே முடியும் கொட்டாது, நல்லா நமக்கு கருப்பு முடி சீக்கிரமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை நீங்கள் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எல்லாம் நம்ம மாஸ்க்கும் சரி டையும் சரி ஏதாவது அப்ளை பண்ணால் உடனே குளிச்சாகணும் தலைக்கு, ஒரு அரை மணி நேரமோ 1 ஹவரோ கழிச்சு. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் தலை குளிக்க தேவையில்லை, ரெகுலராக தினமும் அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. வாரத்தில் 2 நாள் போல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அழுக்கு இல்லாமல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த ரெமெடிக்கு இந்த மாதிரி நம்ம தேங்காய் உரிச்சோம்னா தேங்காய் மேலே ஜஸ்ட்டு வந்து அந்த குடுமியோடு சேர்ந்து கொஞ்சம் நார் இருக்கும் இல்லைங்களா, அந்த நார், அதாவது தேங்காவோட ஒட்டி இருக்கணும். மேல் பகுதியில் இருக்க அந்த மேலே தோல் இருக்கு இல்லைங்களா, அதோடு ஒட்டினது கிடையாது. இப்போ நம்ம தேங்காய் கடையிலேருந்து கொண்டு வந்தோம்னா அந்த குடுமியோடு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நமக்கு அந்த தேங்காவோட ஒட்டின பகுதி கொஞ்சமாக ஒரு 2-3 பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 1 கப் தண்ணியில் இந்த நார் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பிரித்து கட் பண்ணி போட்டு விட்டுடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த அப்புறமா அதை வந்து வடிகட்டி அதில் கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்து அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையுமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தலை வாஷ் பண்ண வேண்டி கிடையாதுங்க. வாரத்தில் 2-3 தடவை வாஷ் பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ணும்போது தினமும் நீங்கள் ரெகுலராக இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. எல்லா ரெமடியுமே வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விடுங்க. காஞ்ச அப்புறமா நீங்கள் வந்து தலை சீவிக்கலாம், ஹேர் கோம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் வெயிலில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா காய விட்டுட்டு அப்புறமா வந்து தலை சீவிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஈரமாக இருந்தால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், அப்படியே அழுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். தலை ஃபுல்லாக வந்து அப்படியே அழுக்கு வந்துட்டால் என்ன ஆகுனா மறுபடியும் நமக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா அந்த அழுக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி வர ஆரம்பிச்சிரும். அந்த தண்ணி வந்து அப்படியே சேர்ந்து சேர்ந்து தலையில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தலையை ரொம்ப அழுக்க விடாதீங்க. ஒரு வாரத்தில் முடிஞ்சால் 2 தடவை ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்படி முடியலை, ஏதாவது சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற பட்சத்தில் ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இது வந்து நம்ம நேச்சுரலாக, நான் வந்து ஒரு நேச்சுரலாக எப்படி நம்ம தினமும் வந்து நம்ம தலைமுடியை வந்து பாதுகாக்கணும் அதுக்காக சொல்கிறேன், இந்த ரெமெடிக்காக சொல்லலை. இந்த ரெமெடி யூஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டிய கிடையாது. ஜஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக இப்போ 2 தடவை ஹேர் வாஷ் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போல்லாம் வெயில் காலம் வந்தால் என்ன ஆகும்னா நமக்கு வேர்வை எந்த அளவுக்கு உடம்புல வந்து வேர்க்குதோ அதே போல் நம்ம தலையிலையும் வேர்த்து அந்த முடியோட சைட்லலாம் அப்படியே நின்று ஃபுல்லாக அழுக்காகிட்டு அதுக்கப்புறம் கஷ்டமாயிரும். நமக்கு அந்த முடி சீக்கிரமாக கொட்ட ஆரம்பிச்சிரும், வெள்ளை முடி நிறைய வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு 2 தடவை ஹேர் வாஷ் பண்ணலாம். அதோட நம்ம தலையை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது.
நம்மளுக்கும் அந்த கொஞ்சம் ஃபீலிங் வந்து நல்லாயிருக்கும். அப்போ நல்லா ஒரு ஸ்மெல்லோட அந்த வாசனைக்கு அந்த நம்மளோட ஹேர் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நமக்கு நமைச்சல் வர மாதிரி இல்லை கஷ்டமாக இருக்கும், வெள்ளை முடி வரும், முடி கொட்டு, அந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தால் அதுக்கப்புறம் டென்ஷன் தான் வரும். அதனால ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு வாரத்தில் 2 தடவை ஹேர் வாஷ் பண்ணுங்கள். முடியலன்னா ஜஸ்ட் ஒரு தடவையாச்சும் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷாம்பு எந்த சிக்கக்காய் வேணால் நீங்கள் இந்த ரெமெடி மூணுத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. வெந்தயம் சேர்த்தா சளி பிடிக்கும்னு பட்டுன்னு அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் இதை சளி பிடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இதை அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணலாம். இது நல்லா சூடாகட்டும். இதோட கூடவே நம்ம இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் வெந்தயம் சேர்த்தாலே கண்டிப்பாக வந்து கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலருக்கு வெந்தயம் செட் ஆகிரும், ஒரு சிலருக்கு செட் ஆகாதவங்களுக்கு நான் கண்டிப்பாக இதுலேயே வந்து நான் tips சொல்கிறேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். இதுதான் நல்லா பெரிய சைஸ் டீ தூள் ஸ்பூனு, அதனால் நான் இதை சேர்க்குறேன். இந்த டீ தூளில் பாருங்கள், எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஐட்டம்ஸும் இருக்காது. இப்போல்லாம் சின்ன சின்ன துண்டு துண்டாக அந்த பச்சை கலரில் ஏலக்காய் இந்த மாதிரி டீ தூள்லாம் நிறைய ஃப்ளேவருக்காக கொடுக்குறாங்க. அது நம்ம குடிக்கிறதுக்கு ஓகே. ரெமெடி செய்யும்போது நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போல், ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதோட உப்பு சேர்க்கறதுனால நமக்கு நல்ல ஒரு முடி வெள்ளையாகிற தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதித்து பாதி அளவுக்கு வந்த அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த அப்புறமா இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகெண்ணெய் இப்போல்லாம் எல்லா கடையிலுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நீங்கள் கடுகெண்ணெய் வாங்கி ஒரு 100 மில்லி வாங்கினீங்கன்னா ஒரு 25 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே வரும். வாங்கிட்டு ஒரு பாட்டில் வச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் போயிடும். நம்ம நிறைய tips ரெமெடிஸ்லாம் அதை வச்சு சொல்லியிருக்கோம், அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். கடுகெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது பெரிய ஸ்பூனால் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நான் ஏற்கனவே எப்படி வந்து சொல்லியிருந்தேனோ அதே போல் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் ஹேர் வாஷ் இல்லை, வாரத்தில் 2 தடவை தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.